அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயம். ஹனுமனுக்கு வெற்றி, ராமனுக்கு வெற்றி, நமக்கும் வெற்றி. ஆற்றல் மிக்க ஹனுமனின் வால் வழிபாடு. முந்தைய பதிவில் எப்படி ஆத்மார்த்தமாக ஹனுமனை வழிபடுவது என்று பார்த்தோம். மனதினால் வழிபடும் முறைகள் பல உள்ளது. எனினும் எளிய சாமானிய மக்களுக்கு கவனத்தை குவித்து நம்பிக்கையுடன் வழிபடவும் மனோதத்துவ ரீதியாகவும் சில மாற்றங்களும் தேவை என்பதால் சில வழிபாட்டு முறைகள் தேவைப்படுகிறது. கோமாதாவின் உடலில் எல்லா தேவர்களும் தேவதைகளும் இடம்பெற்றிருப்பதைப் போல ஹனுமனின் வாலில் அனைத்து தேவதைகளும் கொடுத்த வரங்கள் நிறைந்துள்ளன. பிரம்மா ஹனுமனை கண்டு எதிரிகள் அஞ்சுவார்கள் என்றும், சிவன் அழிவற்ற சிரஞ்சீவியாகவும் மலைகளையே தூக்கும் ஆற்றலும் கடலை தாண்டும் சக்தியும் உனக்கு கிடைக்கும் எனவும், இந்திரன் வஜ்ராயுதத்தின் ஆற்றலையும், வருணன் நீரினால் துன்பம் ஏற்படாமல் இருக்கவும், அக்னி பகவான் இலங்கையில் அசுரர்கள் ஹனுமனின் வாளுக்கு தீ வைத்த பொழுது அந்த நெருப்பு அவரை தாக்காமல் இருப்பதற்காக தீயினால் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கவும், தன் வாளை எப்பொழுது வேண்டுமோ அளவினை நீட்டிக்கொள்ளலாம், அழகாக சுருட்டி சிறியதாகவும் வைத்து கொள்ளலாம் என்றும், யமன், சூரியன், குபேரன், சீதா மாதா, ஸ்ரீராமன், அஷ்டதிக்கு பாலகர்கள், அனைத்து தேவர்கள் என அனைவருமே அவருக்கு பல வரங்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் கொடுத்துள்ளார்கள். அத்தனை ஆற்றலும் வரங்களின் பலன்களும் ஹனுமன் தியான நிலையில் கூறிக்கொண்டிருக்கும் கோடானு கோடி ராம மந்திரங்களின் ஆற்றலும் அவனது வாலில் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஹனுமன் சூரியனிடம் பாடம் கற்ற பொழுது சூரியனை அவன் சுற்றி வந்து வணங்கிய பொழுது மற்ற கோள்கள் அனைத்தும் ஹனுமனின் வாலின் பின்னால் தொடர்ந்து வந்தது. அதனால் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். இவ்வளவு ஆற்றல் மிக்க வாலின் மகிமை யுத்த காலத்தில் தான் வெளிப்பட்டது. அதனால் ராமன் உன்னுடைய வாள் நற்செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும், அதனால் எந்த தீமையும் யாருக்கும் ஏற்படக்கூடாது என வானுலகம் செல்வதற்கு முன்பு ஒரு மணியை ஹனுமனின் வாலில் கட்டி வைத்து, இந்த மணி உன் ஆற்றலை ஆக்க செயல்களுக்கு பயன்படுத்த உதவும் என்று கூறினார். மணியோசை கேட்கும் போதெல்லாம் ஹனுமனுக்கு ராமனின் நினைவு மென்மேலும் பெருகி வரும் என்ற செவி வழி செய்தி நாடோடி கதை உண்டு. இன்னொரு செவி வழி செய்தி, ஹனுமன் எப்பொழுதும் ராமனின் நினைவுடன் காட்சியுடன் இருக்க விரும்புகிறார். உறங்கிவிட்டால் ராமனை பார்க்க முடியாதே என வாலில் ஒரு சிறிய மணியை கட்டி வைத்துக் கொள்கிறார். அதை தன் காதுக்கு அருகில் வைத்துக் கொள்கிறார். அவர் உறங்க நேர்ந்தால் அந்த மணி ஒலி எழுப்பி அவரை உறங்க விடாமல் செய்கிறது. அதனால் மணி ஒலிக்கும் பொழுதெல்லாம் அவர் ராமனை பற்றியே இன்னும் அதிகமாக கண்களில் நீர் சொரிய யோசிக்கிறார். வாலில் மணி கட்டிய ஹனுமன் உறங்குவதே இல்லை. இப்படியெல்லாம் கூட ஒருவன் செய்ய முடியுமா என நீங்கள் யோசித்தால் அதுதான் ஹனுமன். இப்படி பல சிறப்புகள் உடைய ஆற்றலை உடைய வால் ஹனுமன் வழிபாட்டில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஹனுமன் வாலில் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பொட்டு வைத்து வழிபட்டால் நாம் நினைத்தது நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. நாம் இதற்கு கோவில் தூண்களில் நாம் தொடுமாறு உள்ள ஹனுமனின் சிலையையோ அல்லது வீட்டில் சிவ வழிபாடு செய்யும் ஹனுமனின் படமோ, ராமன் பட்டாபிஷேக கோலத்தில் உள்ள படமோ, ஹனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டிருக்கும் உருவமாகவோ, எப்படியோ ஹனுமன் பணிவாக சாந்தமாக வணங்கும் நிலையில் உள்ள ஹனுமன் படத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை தூய்மைப்படுத்தி வழிபாட்டிற்கு தயார் செய்து கொள்ளவும். அவருக்கு செந்தூர பொட்டு வைத்து மலர் மாலைகள், துளசி என அனைத்தும் ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். சந்தனத்துடன் வாசனை திரவியங்கள், பன்னீர், ஜவ்வாது, ஏலக்காய் என விருப்பம் போல் கலந்து வாசனையாக வைத்து கொள்ளுங்கள். குங்குமம் எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு முறையில் வால் வழிபாடு உள்ளது. ஒரு பிரிவினர் ஹனுமனின் இடுப்பில் வால் தொடங்கும் இடத்தில் சந்தனம் குங்குமம் வைக்க தொடங்கி தினம் ஒரு பொட்டு வீதம் அடுத்தடுத்து வைத்து வால் வளரும் திசையை நோக்கி வைத்து வால் முனை வரை நாற்பத்தி எட்டாவது நாள் பூர்த்தி செய்வார்கள். இன்னொரு பிரிவினர் வால் முனையில் தொடங்கி இடுப்பு முதுகு என வைத்து தலையில் வெற்றி திலகமாக நாற்பத்தி எட்டாவது நாள் பொட்டு வைத்து விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். அப்படி ஹனுமன் படத்தை வீட்டில் வைக்கலாமா என யோசனை செய்பவர்கள் ஹனுமனின் வால் கோலம் உள்ளது, அதை ச சஞ்சீவி மலையை தூக்கும் ஆஞ்சநேயர் போன்ற ஒரு வரைபடம், அதை ஒரு மணப்பலகையில் அரிசி மாவினால் நாம் போட்டுக்கொண்டு அதை வழிபடலாம். அல்லது சுவரில் ஒரு வரைபடமாக வரைந்து மாட்டி அவ்வாறும் செய்யலாம். கோலம் போட முதலில் இரண்டு இணையான கோடுகளை வரைந்து அதன் மேல்புறம் ஐந்து புள்ளி இடைப்புள்ளி நான்கு மூன்று இரண்டு ஒன்று என வைத்துவிட்டு அதன் மீது சஞ்சீவி மலை உள்ளது போல் வரைய வேண்டும். அடிப்பக்கம் ந நடுவில் இருந்தோ பக்கவாட்டிலிருந்தோ வாலினை வரையவும். ஸ்ரீராம ஜெயம் என எழுதி கொள்ளவும். அடிப்புறம் அதற்கு கீழ்ப்பக்கம் ஸ்ரீராம ராம ராம என ஒன்பது முறை எழுதவும். சஞ்சீவி மலையானது பார்ப்பதற்கு லட்டுகளை ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கியது போல் காணப்படும். தயாரானவுடன் இந்த படத்தின் மீது ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி கொள்ளவும். விரும்பிய இடங்களில் நீங்கள் சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து கொள்ளலாம். அந்த புள்ளிகளில் கூறும்போது ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம் என்று கூறியபடி செய்யவும்.
எந்த கடவுளை வணங்கினாலும் அந்த கடவுளுக்கு தினமும் உணவு வைக்க வேண்டியது அவசியம். அத்துடன் நீரும் வைக்க வேண்டும். ஹனுமனுக்கு பருப்பு வகைகள், பட்டாணி, நிலக்கடலை, லட்டு வகைகள், பழங்கள், சர்க்கரை பொங்கல், பாயசம், அவல் போன்ற உணவு மிகவும் பிடித்தமானது. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அவற்றை நாம் செய்து தினமும் வைக்கலாம். ஹனுமனை சீதா மாதா வெற்றிலையால் ஆசீர்வதித்ததால் தினமும் வெற்றிலை பாக்கு வைப்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும். இரவு உறங்கும் முன் வெற்றிலையை நீங்கள் சாப்பிடவும் நல்லது. நாற்பத்தி எட்டு நாள் கழித்து வெற்றிலை மாலை, வடை மாலை, வெண்ணெய் சாத்துதல் இவற்றை செய்யலாம். வெண்ணெய் அவர் உடல் சூட்டில் உருகுவது போல நம் துன்பங்கள் உருகும். முழுவதும் சாத்த இயலாதவர்கள் நெஞ்சில் இதயத்தின் அருகே மட்டுமாவது சாத்துங்கள். வடை மாலை நம்பிக்கை உள்ளவர்கள் உளுந்தை ராகுவின் அம்சமாக கூறுவது உண்டு. வட இந்தியாவில் இனிப்பான ஜிலேபி, ஜாங்கிரி பயன்படுத்துகிறார்கள். நாம் காரமான மிளகு சேர்த்த வடையாக செய்கிறோம். எல்லா உணவுப் பொருட்களையுமே கிரகங்களாக பார்ப்பவர்களும் உண்டு. பொதுவாக அவர் எதிரிகளை வடை போல தட்டி தூக்கி வீசி விடுகிறார். நம் எதிர்ப்புகள் அகலும். நம்பிக்கை சார்ந்து வழிபடுவது, வழிபடும் முறை, தூய்மை அனைத்தும் நம் விருப்பம். பக்திக்கு வரையறை வரைமுறை உண்டோ? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். உண்மையான பக்தியுடன் இறைவனை நெருங்கி செல்லுங்கள். கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். ஹனுமனுக்கு வெற்றி, ராமனுக்கு வெற்றி, நமக்கும் வெற்றி. ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம்.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.